அதை என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வேண்டி கொடுக்கும்.
கிஃப்ட் வாங்கி
அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மா கூட இன்னும் வந்து தெரியாது. அம்மா வந்து இல்லாட்டி எப்படி போடுறாரு வெளிப்பயணம் போற வழியாக போராக்கள் மாதிரி கிடக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு என்னத்துக்குண்டு. உண்மைக்குமே அம்மா வந்து கேட்டிருந்தா அந்த புல்சாடி மாதிரி ஒரு இது மாதிரி அதுக்குள்ள வந்து தண்ணி வந்து விட்டு குடிக்க அந்த அந்த வெக்க நேரம் எல்லாம் நல்லா இருக்கும் வழியா அம்மா சொல்லியிருந்தா. அதுக்குமே வந்து வந்து நிற்காங்க. இந்த முன்னால கையால் கொண்டு வாங்க. பத்து தான் நினைப்போம். சரி, ஓகே. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டோம். பின்ன ஏதாச்சும் பண்ணி தரது எவ்வளோ கிடக்கணும் மனுஷன்.
வாங்கி தர சொன்னால நான் முன்கட்டத்துல கேட்கல கூட.
கை காலை கழுவிட்டு போ பழக்கணும். ஹாய், கயாட்டம் கயவஸ் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த கண்ணாடி அடிச்சு கொண்டு ஆண்டி
நான் காயந்தன்.
நான்
அம்மா
ஆனால் பார்த்தீங்கன்னா வெள்ளை கிழவன் மாதிரி டாக்டர் மாதிரி.
மண்டை மண்டை வாழும் மண்டையும் கண்ணாடியும் உண்டு.
சரி, போடுங்க போடுங்க. சரி, போட்டு நீங்கள் யார் அந்த கண்ணாடி உங்களுக்கு பண்ணி தந்தது?
நீங்களா
நானா என்னட்ட இல்லை கண்ணாடி நான் போடுறேன் இல்லை.
வாங்கி தந்தீங்க, நான் இல்லையே.
அந்த கோயில் அடியில்.
போயில
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே மீன்ஸ் நிற்கிறோம்? எதில் நிற்கிறோம்?
உங்களோட வீட்டு மதில் நிற்கிறேன்.
மகளில் பக்கத்துல
ஓ, எங்களுடைய சித்தியா கண்ட வீட்டு மதில் நிற்கிறோம். அது மேனுட்டு பார்த்தீங்கன்னா அம்மாண்ட பிறந்த நாள் எப்ப அம்மா நடந்தது உங்களுக்கு?
எந்த ஞாயிறு
ஞாயிறு எத்தனாம் தேதி? 5ஆம் மாதம்
18
18 18
18ஆம் தேதி வந்து அம்மாண்ட பிறந்த நாள் வந்தது.
8
உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, எல்லாரும் சின்ன சின்ன கிஃப்ட் வந்து கொடுத்த வேணாம். ஆனால் நான் வந்து ஒன்றுமே வந்து கொடுக்கல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு வந்து நொந்து போகணும்.
கொடுத்து நொந்துட்டேன் நொந்துட்டேன் சரியா நொந்துட்டேன்.
அப்போ கொஞ்சம் வந்து நான் கிஃப்ட் கொடுக்கல. அப்போ இப்போ கொஞ்சம் தெரியாத அதை என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வேண்டி கொடுக்கும்.
கிஃப்ட் வாங்கி கொடுக்க
அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மா கூட இன்னும் வந்து தெரியாது. அம்மா வந்து ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் கூட்டிக் கொண்டு போகிறோம்.
தெரியுமா இல்லாட்டி தெரியாம நடிக்கிறாங்க.
அம்மா தெரியாம நடிக்க மாட்டேன்.
சரியா என்ன கேட்டேன் நான் போக போறேன். நம்மளுக்கு
அதான் அம்மா வந்து வழுக்கிட்டு எல்லாம் நிற்கிறா. அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எங்கே கூட்டிக் கொண்டு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா எங்கே கூட்டிக் கொண்டு போகிறோம் நிற்கிறீங்க நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் என்ன ஒரு இன்றைய நாளாக வந்து கேட்டுறீங்க இது வேண்டணும் போல எனக்குண்டு.
தான் தெரியும் நீங்கள்.
அப்போ அம்மா அதைத்தான் வந்து நாங்கள் வேண்டி கொடுக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்மா சொல்ல இப்போவே
ம்
இல்ல அங்க கொண்டு காட்டு
இல்லை அங்கே போய் சொல்லுவோம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெள்ள வெள்ள வெள்ளை வழி அதை என்னன்னு சொல்கிறோம், அந்த என்ன கோயிலுன்னு சொல்கிறது,
ம்
வெள்ள கோயில்
சாய்பாபா கோயிலும் இருக்கிறாங்களே என்ன, அதில் வந்து எல்லாருமே வந்து நின்று கும்பிட்டுட்டு போகிற இடம் உண்டு. அப்போ அங்கே தான் வந்து ஒரு பொருள் ஒன்று வேண்ட போகிறோம். அது என்னென்னு வந்து நீங்களே கொஞ்சம் கனியுங்க பார்ப்போமே நான் எனக்கு. ஆனால் எப்படியும் இந்த ஸ்டுடியோவில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே வந்து நாங்கள் இப்போ என்னென்னு சொல்கிறோம், அந்த பொருள் வந்து வேண்டதுக்கு முன்னே இப்போ நாங்கள் ஒரு இடத்துல வந்து இனிமேல் தான் நாங்கள் போகிறோமே நான் வேணும் சார் போகிறோம். விஜயசனம் வந்தோடனே நாங்கள் போகிறோம் என்ன, அதாவது இப்போ பைக்கில் நாங்கள் போகிறோம், ஒரு ஒரு பைக்கில் வந்து போகிறோம். அப்போ தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல்
பண்ணி நாங்கள்
நாங்கள் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய வெள்ளை வழிக்கு வந்து போவோம். என்ன நீங்கள் இந்த கண்ணாடியை போட போறீங்க, நானும் கொஞ்சம் போட்டு பார்க்குறேன்.
பயணம் செல்வோம். போடுங்க.
இதை எப்படியா போடுறது சார்? ஆ அம்மானே, இல்லாட்டி எப்படி போடுறது? வெளிப்பயணம் போகிற வழியாக போராக்கள் மாதிரி கிடக்கு, நான் கண்ணாடியெல்லாம் போட்டுக்கொண்டு.
ஓ கண்ணாடி எல்லாம் போட்டு கொண்டாந்து
சரி, நீங்கள் உங்களோட ஆசையாக கிடப்பா. நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து போய் அங்கே என்னென்ன இருக்குன்ற நம்மளை பார்த்துட்டு அம்மா அந்த ஆசையை வந்து நிறைவேற்றி விடுவோம்.
ம்
நம்ம அப்போ சந்தோஷமே அம்மா உங்களுக்கு.
ஓ
ம் நீங்கள் ஒன்றே வந்துட்டு நீங்கள் நீங்கள் கூட்டி கொண்டு போறீங்கன்னா அப்போ என்ன விளங்கிது என்ன வேண்டி தான்
என்ன பொருளை வேண்டி தெரியல, ஆனால் விலையில் கொஞ்சம் கூட என்ன விட்டுட்டு வந்துடுவேன்.
கூட்டின்னு ஒரு எனக்கு வாங்கி தராட்டி நான் என்னமோ வர மாட்டேன்.
தர போறீங்க.
நீங்கள் வர மாட்டீங்களே, உங்களுக்கு சோளம் விற்குது, அதில் 50 ரூபா அம்மானு தெரியல சரியா?
ஆ கச்சான் எல்லாம் கிடக்கு சோழன் கச்சான்
ஓ அங்கே போ நாங்கள் இப்போ சரி, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து போவோம். என்ன வேணும் சார்? ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு என்னத்துக்கு உண்மைக்குமே அம்மா வந்து கேட்டிருந்தா அந்த இந்த புல்சாடி மாதிரி இந்த ஒரு இது மாதிரி அதுக்குள்ள வந்து தண்ணி வந்து விட்டு குடிக்கிற அந்த அந்த வெக்க நேரம் எல்லாம் நல்லா இருக்கும் வழியாக அம்மா சொல்லியிருந்தா. அதுக்கமே வந்து வந்து நிற்கிறேன் பாருங்க. கடைன்ற பேரை பாருங்க, சன்னதி முருகன் வியாபார நிலையம் நல்லது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரியுமா? நல்லா இருக்குண்ணே. அப்போ நீங்கள் எதுக்கம்மா ஆசைப்படுறீங்க? இதுக்கோ இல்லை இதுக்கோ? சரி, எப்படி இருக்கிறது வேறு லெவலில் இருக்கு. இந்த கூழ் தண்ணி குடிக்கிறத விட இது குடிக்கிறது நல்ல. தொண்டையில் இந்த தொண்டையெல்லாம் கட்டாது. கூழ் தண்ணி வந்து வெக்க நேரம் குடிச்சா தொண்டையெல்லாம் கட்டும். முதல் இது இந்த லவர்ஸ் கிளே விளக்கேக்க நான் முதல் வாங்கினேன். இதுக்குள்ள வந்து முட்டை போட்டு என்ன ஏன் சொல்லிக்கிறது நாங்களே என்ன சரிங்க என்ன
கண்ணீர் வேண்டாம்
கண்ணாடி போட்டோன்னா ஒரு வெளிநாட்டால வந்தார் இணைப்பு பண்ண வந்து போறீங்க. ஆமா, இது நல்லா வடிவாக தெரியுமா? இப்படி இதே கிடக்கும். பட்டை நல்லதா இது நல்லதா? எவ்வளவு விலை மாட்டேங்கிறாங்க.
இது வடிவு
இது வடிவு இல்லையா இது?
இது
ஆனா வடிவு இதுல வடிச்சு போய்க்கிறாரு. மாத்தி தருவினா நான் வேற என்ன.
அதை மாத்திரி
அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி தான் விடலாம்.
அது பரவாயில்ல, இது இந்த விலை தெரியுமே.
போடுவாங்க இருக்கும் போல இருக்கு.
அண்ணா கடை கடை.
ஓகே, இப்போ நாங்கள் இதுண்ட விலை தான். ஆனால் இது என்ன விலை? என்ன இது?
எதுண்ணா?
இந்த இது
அது 1800 ரூபா.
1000 எவ்வளோ போடுவீங்க கடைசி மேக்ஸிமம்?
800. 1700 ரூபா.
1000 எவ்வளோ போடுவீங்க?
700.
ஆமாம், இது நல்லதோ? இது எல்லாம் ஒரே இது என்ன விலை?
இது 1700.
1700.
இது 2500. அது 2500.
ஆனால் இதுல கொஞ்சம் பெருசா இருக்கும். இதுல பெருசா இல்லை.
மஜா
என்ன சொல்லுவோம்மா? எதை எடுப்போம்? இது எடுப்போமே எடுப்போம். இது வடிவில்லாத இது சட்டியும் தெரியல. எல்லாம் இதோட தான் பேர் செட்டா பேர்.
இது எடுங்க, உடனே
ஆ காண சின்ன ஒன்று மாத்திர மாட்டேன். இல்லை, கொஞ்சம் வடிப்பாக கிடக்கு ஐயா. இல்லை, ஒன்று தானே அது கிடக்கு, கொஞ்சம் ஒன்று தான் கிடக்கு. சரி, ஆமாம், வடிப்பு கிடக்க மக்கள் வடிப்பு இல்லையா? இது வடிப்பு தானே? இது வடிப்பு இல்லை.
வெடிப்பு இல்லை, அது வெடிப்பு.
ஆ, வடிப்பு இல்லை என்ன? இது வடிப்பு இல்லையா? வடிப்பு இல்லை.
வடிப்பு
ஓகே.
அந்த பெருசு எடுக்கலாம்.
ஆமா, இதை எடுப்போம். இதை
ஒட்டெல்லாம் போட்டு
இதை எடுப்போம்.
டேமேஜ் ஓட்டை
எங்கடா அப்புறம் அது ஓட்டை இல்லைடா, அது செய்ய கொஞ்சம் அந்த இது கொஞ்சம் தன்மையாண்ட இதை கிடக்கு மட்டம்படி ஒன்று.
பெருசு எடுக்கலாம்.
தண்ணி கூட
ஆ,
பெருசு மேலே
அது கூட 2500.
500 ரூபா.
நண்பர், அது மேலே இருக்கிறது என்ன விலை சொன்னீங்க? 2800. அது என்ன 2800? இதே தான். ஆமா, இது வெடிப்பு இல்லையா? கொஞ்சம் வழியா பாருங்க. இங்க இது வெடிப்பு இல்லை, சும்மா அந்த மண் அந்த சட்டியில் இது மாதிரி தங்குறாங்க.
திறந்து பாருங்க, உள்ளுக்கு அது
இந்த
வெடிப்பு சரி, வெடிப்பு இல்லை.
அது வர எடுக்கும் எடுங்க.
இது எப்படி வெடிப்பு? ஓ, இது எல்லாத்தையும் விட இது கொஞ்சம் வடிவா இருக்கு, நல்லா இருக்கு. உண்மையான நல்லா இருக்கு. ஓட்ட வராது, வாழ்க்கையை ஓட்ட வராது.
சரி, தூக்குங்க, ஆளை தூக்குங்க.
இதே வருஷம் 2700.
இங்கே இருக்கு.
2700.
பெருசு கனடா.
இது 1800, 1700.
கொஞ்சம் காசு தான் வித்தியாசம்.
காசு பேசி
இல்லாட்டி நான் அதை எடுப்போம்.
தண்ணி கணக்காக இருக்குங்க.
அது வேண்டாமா?
சும்மா போய் பாட்டுக்கிறேன்,
சுடு தண்ணி குடிக்கிறாங்கல்லான இது சும்மா கூலாக இருக்கும், வடிவுமா வந்துடும்.
சும்மா பேத்துக்கு கூலாக இருக்கிற அப்படி இருந்தாங்க.
சரி, ஆளை தூக்குங்க.
சரி, இப்போ அம்மாட்ட கையிலே வந்து இதை ஒப்படைப்போம். இது அப்படிங்க சைட் சட்டி, சைட் சட்டி இதுவும் தான் தருவேன்.
சரி சரி, வேண்டாம்.
சரி, ஓ இதுவும் தருவீங்க.
இது சரி, கவுத்து வைக்கிறேன், மீதை வைக்கிறேன்.
இதை வையுங்க ஐயா, உடைச்ச அப்புறம் விட்டுட்டு போயிடுவோம் என்ன. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இது மட்டும்தான் வந்து எடுக்க போகிறோம். நீங்களும் ஏதாச்சும் வேணும்னா அமைக்கும் வாங்கலாம். இதெல்லாம் அந்த இங்கே கிட்ட கூட
கிட்ட கொஞ்சம்
இதெல்லாம் அந்த வாசல்ல வந்து தண்ணியை வச்சுட்டு அந்த அது என்னன்னு சொல்ற பூவல் எல்லாம் வைக்கிறது, நம்ம முன் வாசல்ல வைக்கிறது. வீட்டை வைக்க தெரியல, ஏன்டா பூ மேலே நிற்கிது நம்ம முன். நான் முதல் விரிசலோட வந்து வீடியோ எடுக்க நிறைய கிடந்தது.
சரி,
இப்போ எல்லாம் முடிஞ்சு.
ஓ, அந்த இது வாசல் போயிருக்க இது என்ன உலக்க
ஓ,
ஓகே.
எல்லாம் முடிஞ்சுது இப்போ.
இல்லை புரியுங்க வேணும் கவனம் உடைச்சு கிடைச்சிடாங்க நண்பர். ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இதை எடுப்போம் வேண்டாம்னு யோசிக்கிறாங்க. அப்போ மேலே இருந்து பார்க்க கொஞ்சம் ஆசையாக இருக்குது. அதோட கூட தண்ணியும் வைக்கலாம் நம்ம இந்த வழியா.
தண்ணி வைக்கலாம். அது கொஞ்சம் அது நீங்கள் இதை செஞ்ச இதை பிடிச்சிருக்கிறபடியே கொஞ்சம் வைக்கலாம்.
திடீரென்று மனமா இருக்கு.
அந்த மாதிரி
அதான் மனம் மாறினோன்னே ஒன்று செய்யலாம் போட்டு. அப்போ நாங்கள் அந்த பெருசையை வந்து எடுப்போம் ஒன்று நிற்கிறோம். அதுக்கு வந்து அந்த கற்பு வந்து பூட்டி கொண்டு இருக்கிறோம். என்ன நீங்கள் வச்சுருக்கீங்க? நீங்கள் ஏசிக்கே நிற்கிறீங்க போல.
அதே
இப்போ நாங்கள் அதை வந்து வேண்டி கொண்டு போவோம். அது வந்து விலை 2800 ரூபா சொன்னது, 100 ரூபா குறைச்சி சொன்னது. வேணாமா? சரி நம்ம இதுக்கு அந்த சட்டியை தர தலைமணி
இது வடிவா என்ன?
அது நல்ல வடிவா இருக்கு. கிச்சனுக்கு வைக்க வேற லெவலில் இருக்கு. கிச்சனுக்கு எல்லாம் எங்கேயாச்சும் ஒரு இடத்த வச்சு பார்த்துட்டு இதுக்கோ பஸ்ஸில் அனுப்பிடுவோம் வீட்டுக்கு.
வாங்கி போடுவேன்.
இதை கொண்டு வர பஸ்ஸில் அப்படி கொண்டு வந்து காசெல்லாம் ஓகே. எல்லாம் ஓகே. நாங்கள் வெளுத்துருவோம். ஆமாம், அப்போ சந்தோஷமா உங்களுக்கு.
ஓ இது பார்த்து தண்ணி விட்டு பார்த்து
தண்ணி விட்டு பாருங்க. தண்ணி விட்டு பார்க்க. படிச்சிருந்தா உங்களுக்கு தான் நட்டம். வேணும்னா ஆ அவங்களுக்கு தான் நட்டம். அநியா நாங்கள் ஒரு கடைக்கு கடையிலுக்கு வேண்டாலும் நீங்கள் பார்த்து போடலாம் தானே. இப்போ தண்ணி விட்டு வேண்டலாம் தான். தண்ணி விட்டு பார்த்து
இது எப்படி லொட்டு இதாக தானே வந்து ஒரு அனுப்புறது ஒன்று ரெண்டுனா பார்த்து வாங்கி எடுத்து
ஆ
அது அப்படி கொட்டை
இல்லை கழிக்கவும் மாட்டாங்களா? ஒன்று ரெண்டுக்குண்டாலும் சும்மா உடனே.
அப்புறம் நீங்கள் சொல்லலாம் கதைக்கு சாமான்.
இது எப்படி இதாக தானே கொண்டு வருது. இது வந்து 7-8 மாதம் ஆகுது.
ஆ ஆ 7-8 மாதம்.
வாகனத்தில் ஃபுல்லாக எடுக்கிறது அப்படியே
சரி சரியா.
அதுக்குள்ள முன்னாடி வர மாட்டாங்க.
அதுக்குள்ள மின்னாக்கடி வர மாட்டாங்க.
ரெண்டாலும் ஒன்றுனாலுமே நம்ம 2700 ரூபானாலே அதுலயே நட்டமா போயிருமே. இப்போ என்ன ஒரு 5 வித்தாலும் அது லாபம் பெறாது. இப்போ நாங்களும் குறையும் கொண்டு வந்தா அவ்வளோ கோபம் பெறுமே. இருந்தாலும் ஓகே
கொடுப்பாங்க.
சரி, சந்தோஷமே. ஆமா, இதை பிடிங்க. அப்போ உங்களோட கையால், இந்த பொண்ணான கையால் கொண்டு வாங்க. இல்லை போல பஸ் தான் அனுப்புவாங்க. சரி, ஓகே. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வாங்கிட்டோம். பின்ன ஏதாச்சும் பண்ணி தரது எவ்வளோ கிடக்குன்னு வாங்க மனசுக்கு
வாங்கிட்ட சொன்னா இல்ல, நான் முன்கட்டம் கேட்கிறேன் குணம் தெரியுமல்ல.
என்ன வேண்டும் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை.
ஓ
ஆமாம், நீங்கள் இன்னும் அதில் நாங்கள் பண்ணி கொண்டு வரோம். ஓகே, பார்த்தீங்கன்னா நான் ஒரு அன்னாசி பழம் கொண்டு வா பழம் வந்து வந்து நாங்கள் வந்து தெரிஞ்சு கொண்டு தர மாட்டாங்க. என்ன அழுது ஒன்று பார்ப்போம். அதனால ஆளை கொண்டு தான் கேட்போம். பார்த்தீங்கன்னா கூழுப்பு போட்டு தரேன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் காயா வாங்குவோம் போலாம். இது எடுப்போம் பாருங்க, இது எடுப்போம். இது இது நல்லா, இது நல்லா இருக்கு. இது என்ன பெருசா இருக்கு? இது என்ன விலையா? ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
அவங்களோட பாப்போம் நாங்கள்.
ம், அவிக்கணும். முதுவண்டி காய்ச்சா இதுல தான் நின்றுட்டு போறது. எல்லாருக்கும் தெரியும் தானே, இதுல நின்று தான் கும்புறது. கண்ணாடி தான் நான் கொஞ்சம் போடும். பார்த்தீங்கன்னா சுட சுட வந்து சோளம் வந்து ஆவி வருது.
ஐயா
இது எவ்வளோ அது உடம்புலம் இந்த பேக், ஒரு பேக் பேக் அஞ்சு பழம் இருக்கும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா வேண்டி நம்ம வீடு நான் வேணுமா?
நான் பண்ணேன்.
பெருசா ஆசைப்பட்டபடியா தெரியாது. நாங்கள் சாப்பிட மாட்டோம் பெருசா. தெரியாதுமா, அண்ணாச்சி பழத்தை உப்பு உப்பு தூள் எல்லாம் போட்டு எல்லாம் செய்யறதா என்ன உண்மையிலே வேறு லெவலில் இருக்கு. மறக்காம வந்தால் வேண்டி சாப்பிடுவோம். கை காலை கழுவிட்டு போ பழக்கிறோம்.
என்ன வந்தா கோயில் கும்பிடுற.
இதான் கோயில் கும்பிட்டு போவோம். அதுக்காக வந்தா கும்பிட்டு பாருங்க.
ஓகே, நாங்கள் இப்படி தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வீட்டை போவோம். என்ன வீட்டை போய் முடிப்போம்.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா அப்போ நல்ல மாதிரி எங்களுடைய பயணம் வந்து முடிஞ்சது. நம்ம உண்மைக்குமே நான் கொஞ்சம் எதிர்பார்த்து கொண்டு வந்தேன்.
ம். உண்மையில நானும் உண்மையில எதிர்பார்க்கல. நான் போய் நினைச்சிட்டு கண்டுட்டு வந்து அடுக்கணும்னு சொல்லி எனக்கு இப்படி ஒரு இதா கிடைக்குமான்னு நினைக்கல, எதிர்பார்ப்பு.
இல்லை, அது இல்லை. அதோட வந்து அம்மாவோட பிறந்த நாள் வந்தாலும் நான் ஒன்றுமே வந்து செய்யலை.
ஆ
அப்போ சும்மா நார்மலாக இது ஒரு சின்ன ஒரு கிஃப்டாக ஒன்று இருக்கட்டும் வந்து எடுத்து கொடுத்தது. அது மட்டும் இல்லை, எனக்குமே வந்து ஜூஸ் எல்லாருக்குமே வந்து ஜூஸ் ஆகும் அந்த இது நம்ம அம்மா கிட்ட மட்டும் இல்லை, மேக்ஸிமம் வந்து இப்போ எல்லாருமே இப்போ எங்களோட வீட்டில் என்ன செய்தாங்க, சித்தியாக நான் என்ன வந்து ஒரு தண்ணி வந்து குடிச்சிட்டு போட்டுமே நம்ம இப்போ நல்ல தண்ணிகள் வந்து நாங்கள் விட்டு வச்சோம்னா கொஞ்சம் கூலாக இருக்கும்.
ஆ ம் அதான்
நான் முன்னமே வந்து நாங்கள் சின்ன வாங்கி இருந்தால் அது எப்படி நினைக்கிற ஒரு கடைசி ஒரு 5-6 பேர் குடிக்கிற மட்டும்தான் இருந்திருக்கும்.
அது ஆகலும் சின்ன.
இது வந்து உண்மைக்குமே என்ன சொல்கிறது, ஒரு கண்ண பேர் குடிக்கலாம் என்றபடியே நாங்கள் சும்மா வச்சுருக்கோம்.
ம்
நான் இப்படியான இடங்களை வைக்கலாம், காங்கள் தட்டு தோதியா நம்ம
இங்க இதுல வைக்க கூடாது. அங்க நாங்க
இல்லாட்டி இதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டு மாதிரி அடிச்சு இந்த வெல்டிங் கடையில் கொண்டு போய் கொடுத்து ஸ்டாண்ட் மாதிரி அடித்து இது வைக்கணும், வேறு லெவலில் இருக்கும்.
ம்
சரி, அந்த வகையில் வந்து நார்மலாக வந்து எடுத்து நாங்கள் வீடியோ இது சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களுமே சந்தோஷமான முறையில் யாராச்சும் பிறந்த நாளுண்டா அம்மாக்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம் இதை என்ன?
ம் நான் சொல்லி தான் நான் வேண்டி குடிப்பினேன்.
சரி, ஓகே, அம்மா பாய் ஆட்டிடுங்க. நம்ம நாங்கள் இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம்.
பாய்.
நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். இதோட வீடியோ வச்சுக்கிறோம்.